ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, சர்வ சக்தியோடு உன்னை தேடி இன்றைய தினத்தில் வந்திருக்கின்றேன். வேண்டும் வரத்தை கேட்டு உடனேயே பெற்றுக்கொள். இத்தனை நாள் பல வேண்டுதல்களை மனதிற்குள் வைத்துக்கொண்டு இந்த முருகனிடம் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டிருந்தாயல்லவா? ஒட்டுமொத்தமாக எல்லா விருப்பங்களையும் வரமாக கொடுக்க இன்றைய தினத்தில் உன்னை தேர்ந்தெடுத்து நான் வந்திருக்கின்றேன். இந்த அற்புத வாய்ப்பை, இந்த அதிசய வாய்ப்பை நீ நழுவ விடாமல் பெற்றிருக்கின்றாய். மனதிற்குள் எதை எண்ணுகின்றோமோ அதுதான் எப்பொழுதும் செயலாக வெளிப்படவும் செய்கின்றது. மனம் நல்ல விஷயங்களை எண்ணி செயல்பட தொடங்கும் பொழுது அனைத்தும் நல்லதாகவே நடக்கவும் ஆரம்பித்து விடுகின்றது. எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே மாறியும் விடுகின்றாய். உன்னுடைய நல்ல எண்ணங்கள் உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துமே தவிர சீரழித்து விடப் போவது இல்லை. உன்னுடைய மனம் நம்புகின்ற விஷயங்களை இப்பொழுது என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள். உனக்கான பலத்தை பல மடங்காக பெருக்கி கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனம் சாந்தமாகவும் சமாதானமாகவும் இருந்து உனக்கான வரங்களை இன்று பெற்றுக்கொள்ள தயாராக போகின்றது. உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் காப்பதற்காக என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டுமோ அத்தனையையும் நான் செய்து தருகின்றேன். உன் மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை எல்லாம் நான் போக்கி தருகின்றேன். இக்கணம் நான் கொடுக்கின்ற இந்த நேரத்தை நீ பயன்படுத்திக்கொள். மனதிற்குள் நீ வேண்டும் வரத்தை நினைத்து கொண்டு இந்த பதிவை சற்று முழுவதுமாக கேள். நீ கேட்கின்ற அத்தனை வரங்களும் ஒன்று விடாமல் உனக்கு கிடைத்தே தீரும். உன்னுடைய உயர்ந்த எண்ணங்களை கொண்டு நிரப்பப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சுத்தப்படுத்தப்படும். எப்பொழுதும் நீ இழந்ததையும் உன்னை விட்டு சென்றதையும் பிரிந்ததையும் நினைத்து நினைத்து வருந்தி கொண்டு இருப்பதை முதலில் விடு. நடந்ததற்கு காரணம் உண்டு. எல்லா நன்மைகளையும் நீ பெற்று கொண்டுதான் இருக்கின்றாய். உண்மை ஒரு நாள் எழும் என்பதை மறக்கவும் கூடாது. பொய் நலமாக வாழ்வது போல தெரிந்தாலும் உண்மை எப்பொழுதும் புதைந்து விடாது. நீ முன்னேறும் காலமும் வரும் என்று நான் சொன்னேன். இதோ நீ முன்னேறும் காலம்தான் இது. உன்னுடைய கண்ணீர் துளிகள் அனைத்தும் புன்னகையாய் மாறப்போகின்றது. ஏதோ ஒரு பயம் எப்பொழுதும் மனதிற்குள் இருந்தது அல்லவா? இந்த வாழ்க்கையை நாம் எப்படித்தான் வாழ்வோம் என்று. அந்த பயம் நீங்கி உன்னுடைய திறமைகளும் பலமும் முழுமையாக வெளிப்பட்டு உன் வாழ்விற்கான வசந்த காலம் ஆரம்பமாக இருக்கின்றது.
எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருக்கும் நீ இப்பொழுது என்னுடைய நான் கொடுக்கக்கூடிய வரங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய மனம் போல் உன்னுடைய வாழ்க்கை நலமாக இருக்கும். பல மடங்கு செல்வத்தை நான் உனக்கு கொடுப்பேன். உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பேன். நீ வரம் விரும்பிய வாழ்க்கையை கொடுப்பேன். நல்ல வேலை வாய்ப்பை அமைத்து தருவேன். சுப நிகழ்ச்சிகளை உன்னுடைய இல்லத்தில் நான் நடக்கும்படி ஆணையிடுவேன். உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை நான் மாற்றி காண்பிப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களும் நல்ல மாற்றங்களும் பெறும்படி நான் உன்னை நிச்சயம் வழி நடத்துவேன். அடைக்கப்பட்டிருந்த அனைத்து கதவுகளும் தானாக திறக்கும். எல்லா நேரங்களிலும் உனக்கு உறுதுணையாக வந்து உன்னை நான் காத்திடுவேன். உனக்கு யாரும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடிய அளவிற்கு எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் அவர்களுக்கும் கிடைக்கும். நீ யாரிடமும் எப்பொழுதும் கையேந்தாத நிலைக்கு வந்து நீ பலருக்கு பல நேரங்களில் உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் நான் பேரற்புதத்தை நிகழ்த்த ஆரம்பித்திருக்கின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்களும் நல்லவர்கள்தான். காலத்தின் சதியினாலும் காலத்தின் பிடியினாலும் சூழ்ச்சியினாலும் அவர்களுடைய சூழ்நிலை கைதிகளாக மாறி சில தீய விஷயங்களை உனக்கு எதிராக செய்ய முற்படுகின்றார்கள். செய்வது தவறு என்று தெரிந்தும் செய்ய முற்படுகின்றார்கள். தீய குணத்தோடு செயற்படுத்தப்படும் எந்த திட்டங்களும் இந்த முருகனின் அருள் இருப்பவர்களின் முன்னால் செல்லுபடி ஆகாது. தயக்கம் இல்லாமல் உன்னுடைய ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. எந்த தடை வந்தாலும் அத்தனையையும் நான் இடை புகுந்து தீர்த்து வைப்பேன். தடை இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ இனி மேற்கொள்வாய். நீ என்னிடம் வேண்டின விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக இனி அப்படியே கிடைக்க ஆரம்பித்து விடும். பல கஷ்டங்களை அனுபவித்த நீ இனி வரும் நாட்களை நிம்மதியாக வாழ்வாய். அப்பா முருகா, உன்னுடைய பாதங்களில் நான் சரணடைந்து விட்டேன். உன்னையே கதி என்று நினைத்து கொண்டிருக்கின்றேன். நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று என்னுடைய பக்தர்களின் குமுறல்கள் என்னுடைய செவிகளில் கேட்டபடியே தான் இருக்கின்றது. அத்தனை வினைகளையும் தீர்த்து நிம்மதியாக வாழ்ந்து என்னை நீ சரணடைந்ததன் அர்த்தத்தை நான் உனக்கு புகட்டுவேன். வாழ்க்கை பயணத்தில் நீ மிகப்பெரிய வெற்றியை காணும்படி நான் உனக்கு ஆணையும் இடுவேன். எல்லாமே ஒவ்வொன்றாக மாறிக்கொண்டேதான் இருக்கின்றது. ஒவ்வொரு மாற்றமும் உன் வாழ்விற்கான நன்மைக்குத்தான் வழிவகுக்கவும் செய்கின்றது. சோர்வை தரக்கூடிய விஷயங்களில் சோர்ந்து போகாமல் அப்பொழுதுதான் உன்னுடைய முயற்சியை கைவிடாமல் நீ இருக்க வேண்டும்.
நீ செய்யக்கூடிய வேலைகளில் கூட உனக்கு தொய்வு ஏற்படக்கூடிய அளவிற்கு சில நிகழ்வுகள் நடக்கின்றது. ஆனால் அந்த சமயங்களில் சோர்வாகாமல் உன்னுடைய வேலையை நீ தொடர்ந்து செய். அதுதான் உனக்கு காலம் முழுவதும் கை கொடுக்கும். எல்லா அனுபவங்களையும் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டேதான் இருக்க வேண்டும். அத்தனையும் சமாளித்து கடந்தாகத்தான் வேண்டும். ஆனால் நீ சோர்வடைந்து விடாதே. உன்னை நீயே எப்பொழுதும் உற்சாகப்படுத்திக் கொள். உன்னை நல்வழிப்படுத்த வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. என் அன்பு குழந்தையே, மாயை நிறைந்த இந்த உலகத்தில் உன்னை மயக்க பல விஷயங்கள் இருக்கவும் செய்கின்றது. எதற்கும் மயங்காதே. இகழ்கின்றார்கள் என்றால் தயங்கவும் தயங்காதே, புகழ்கின்றார்கள் என்றால் மயங்கவும் மயங்காதே. உன்னுடைய மனநிலையை நீ எப்பொழுதும் உன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள். உனக்கு தேவையான ஞானத்தை, அறிவை, புத்தி கூர்மையை இந்த முருகன் நான் கொடுப்பேன். உனக்கு பல விஷயங்களை ஞாபகப்படுத்தி உன்னுடைய செயல்பாட்டை நான் அதிகப்படுத்துவேன். செலவிடுகின்ற நேரத்தை நல்லனவற்றுக்காகவும் அர்த்தமுள்ளவற்றிற்காகவும் உன்னை உற்சாகப்படுத்தக்கூடிய விஷயங்களுக்காகவும் செலவிடு. என்னுடைய தரிசனத்தை உன்னுடைய அகத்தில் நீ கண்டு கொண்டே இருப்பாய். மாயை நிறைந்த உலகத்தில் நான் உன்னை எல்லா நேரமும் வந்து காத்து கொண்டே இருப்பேன். விளக்கங்களை பல பேருக்கு சொல்லி புரிய வைக்க முடியவில்லை என்று புலம்பாதே. புரிய வேண்டிய நேரத்தில் தானாக புரிய வரும். அதுவரை உன்னுடைய வேலையை நீ தொடர்ந்து செய்தாக வேண்டும். உண்மை என்ன என்று சில நேரம் இந்த உலகம் மறைத்து விடுகின்றது. நிஜத்தை காணக்கூடிய நேரம் வரும். அப்பொழுது பல உண்மைகள் உனக்கு புரியவும் வரும். தோல்வியை தாங்க முடியாமல் துடித்து போகாதே. வாழ்வை புரிந்து கொள். அனுபவம் என்ற ஒன்று வாழ்விற்கு முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதை தான் அனுதினமும் பெற்றபடி இருக்கின்றாய். வாழ்க்கை நமக்கு பல விஷயங்களை கற்றும் கொடுக்கின்றது. கற்றுக் கொடுத்த பின் பிறகு வெற்றியடையவும் வைக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் நன்மைகளும் வெற்றியும் உன்னை வந்து சேரும். நீ வேண்டும் வரத்தை நீ பெற்று கொண்டாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.